MAL உங்களுக்காகவே. திருச்செந்தூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் குலசை என்று நம்மால் அழைக்கப்படும் குலசேகரப்பட்டினம் என்றோர் உள்ளது. இது ஒரு கடற்கரை கிராமம். ஆச்சரியங்கள், மர்மங்கள், ரகசியங்கள், அசாதாரண நிகழ்வுகள், கனவில் கூட நாம் எண்ணி பார்க்க முடியாத விஷயங்கள் போன்றவை உள்வாங்கிக் கொண்டு அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது கிராமம். ஒரு சமயத்தில் சேர, சோழ, பாண்டியர்களின் துறைமுகமாக விளங்கியிருக்கிறது. குறுநில மன்னர்கள் பலரும் இதை ஆட்சி செய்திருக்கிறார்கள். சுதந்திர போராட்டம் அனன்று கனல் வீசிக்கொண்டிருந்த நேரம் லோன்துறை என்ற வெள்ளைக்காரன் அரிவாளால் வெட்டியும் வேல்கம்பால் குத்தியும் கொலை செய்யப்பட்டான். முத்தணைந்த பெருமாள் என்பவர் ஒரு குறுநில மன்னருக்கு தலைமை மந்திரியாக இருந்தார். மிகவும் ஒழுக்கம் நிறைந்தவர். திருச்செந்தூர் முருகனிடத்தில் அதீத பற்று கொண்டவர். ஞான நூல்கள் பலவற்றை எழுதியிருக்கிறார். மந்திர தந்திர சித்து வேலைகளிலும் நிபுணராக இருந்தவர். தினசரி திருச்செந்தூர் முருகனின் ராக்கால பூஜையில் கலந்து கொள்ளும் வழக்கம் உள்ளவர். இவர் ஞானியார் என்று அழைக்கப்பட்டார். ஒரு சமயம் நாகர்கோவிலைச் சேர்ந்த பூதபாண்டி ஊரைச் சேர்ந்த பொல்லா பிள்ளை என்ற மந்திரவாதி இலங்கைக்கு தனது பூத கணங்களை அனுப்பி இளவரசியை கடத்தி கொண்டு வரும்படி சொல்லியிருந்தார். பூதகணங்களும் இளவரசியை கட்டிலோடு தூக்கி கொண்டு குலசை வழியாக நாகர்கோவில் சென்று கொண்டிருந்தது. இதை கீழிருந்தே கவனித்த ஞானியார் அவர்கள் தன் மந்திர சக்தியால் பூதகணங்களை கீழே இறக்கினார். இளவரசி கட்டிலில் மயங்கி கிடந்தார். ஞானியார் அவர்கள் பூதகணங்களை எச்சரித்து எந்த இடத்திலிருந்து கொண்டு வந்தீர்களோ அங்கே கொண்டு சேர்த்துவிட்டு வரும்படி சொன்னார். பூதகணங்கள் அவ்வாறே செய்தது. பூதகணங்கள் வெறுங்கையோடு வந்ததை கண்ட பொல்லான் பிள்ளைக்கு கடுங்கோபம். அவர் பைரவ மூர்த்தியை உச்சாடனம் செய்து மீண்டும் ஞானிடம் அனுப்பினார். இதை அறிந்த ஞானியார் பைரவ மூர்த்தியை திரைப்பிடித்து அங்கே பீடம் போட்டு அமர்த்தி இன்று வரை அங்கு பைரவமூர்த்திக்கு முறையாக பூஜை நடந்து வருகிறது. தேய்பிறை அஷ்டமி என்று அங்கு சிறப்பாக பூஜை நடக்கும். அனைவரும் கண்டு மகிழலாம். வரும் அஷ்டமி என்று வந்துதான் பாருங்களேன். அடுத்த பதிவு நாளை. நன்றி.